கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் மத்தியில தேவனுடைய வார்த்தையை கொடுக்க தேவனுக்கு பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். இந்த வேளையிலையும் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பதினஞ்சாம் வசனம் என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸ்திரியானவள் தன் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அன்பு தேவ பிள்ளைகளாகி நீங்க யாரு மறந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் வந்து உலகமே நம்மளை வெறுக்கும், உலகமே நம்மளை மறக்கும். அன்னைக்கு யோசேப்பு அப்படித்தான் நினைச்சாங்க. எல்லாரும் த எல்லா தகப்பன் குடும்பத்தார் எல்லாத்தையும் ஆண்டவர் மறக்க செய்தார்னு சொல்லி போட்டிருக்கோம். அவன் தகப்பன் குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் ஆண்டவர் கர்த்த ஆண்டவர் தான் மறக்க செய்தார்னு போட்டிருக்கோம். அதே போல உங்க குடும்பத்துல வந்து நம்ம எல்லாரும் ஒதுக்கலாம், உங்களை எல்லாரும் வெறுக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் உங்களை என்ன செய்ய மாட்டார், மறக்கவே மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதோ என் உள்ளங்கையில உங்களை வரைந்திருக்கேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் உள்ளங்கையில நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா, வரைந்து வைத்திருக்கிறார். அதனால உள்ளங்கையில அவர் வரைந்து வச்சிருக்கிறதுனால நம்ம எதுக்கு என்ன செய்யக்கூடாது, பயப்படவே கூடாது. நம்ம இருக்கிறது யார் கையில இருக்கும்? சர்வ வல்லமுள்ள தேவனுடைய கரத்துல நம்ம இருக்கும். அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது, எதையும் குறித்து கலங்கக்கூடாது. நீங்க தைரியமா என்ன செய்யணும், இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்துல வந்து நீங்க வந்து சோர்ந்து போய் இருக்கலாம். என்ன செய்யணும், ரொம்ப பலகீனங்கள் தாக்கலாம் உங்களை, இல்லை சில கடன் பிரச்சனைகள் காணப்படலாம், இல்லை வறுமையா இருக்கலாம். எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலை பண்ணுவார். விடுதலை பண்ண மாட்டேன்னு சொல்லவே மாட்டார். அவரை நம்புற பிள்ளைகளை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாராம், கைவிடவே மாட்டார். அன்னைக்கு ரூத்துக்கு சொன்னது தான், அவரை நம்பி வந்திருக்கிறனாலே உனக்கு நிறைவான பலன் வரும் அப்படின்னு சொல்லி போவாஸ் சொல்வாரு. அதனால அவரை நம்பி இருக்கிறனால நமக்கு நிறைவான பலன் என்ன செய்யும், வரும். சிங்கக்குட்டியில் தாழ்ச்சிக்கு பட்டினியாக கர்த்தரை தேடுகிற ஒரு நன்மையும் குறைபடாது. நீங்க அவரை மட்டும் நீங்க தேடுறதுல மட்டும் சரியாக இருந்துக்கோங்க. வேதம் வாசிக்கிறதுல, ஜெபம் பண்றதுல, அவங்க ஆலயத்துக்கு போறதுல எல்லாத்தையும் நீங்க ஃபஸ்ட்டாக இருக்கணும். எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நேரம் கிடைக்கும் போது என்ன செய்யணும், வேதத்தை வாசிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு நம்ம போகணும். அது நமக்கு முக்கியம். அப்படி போனோம்னா கண்டிப்பா நம்ம தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரம் இல்லை, நம்மளை ஆண்டவர் வந்து வழி நடத்துவார். வழி நடத்தும் போது அவருடைய வழி நடத்துறது வித்தியாசமா இருக்கும். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றதுக்காக நம்ம சில காரியங்கள் என்ன செய்வார், அனுமதித்து அவர் நடத்துவார். அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க இப்படி வறுமையில இருக்கிறேன், நானும் ஆண்டவரை தானே தேடுறேன், எனக்கு ஏன் இந்த வறுமை அப்படின்னு நீங்க என்ன செய்யலாம், நீங்க வந்து கொஸ்டின் பண்ணலாம். ஆனாலும் உங்களை இந்த இப்ப இருக்கிற ஸ்தானத்துல இருந்து மேலான ஸ்தானத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் ஆண்டவர் சில காரியங்களை என்ன செஞ்சிருப்பாரு, அனுமதிப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏசப்பாவுக்கே இந்த விருப்பம். அவர் வந்து இந்த பாடுகளை சுமந்து அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பியிருந்தாரு. அப்ப என்ன செஞ்சாங்க, பூ-, வானத்துக்கும் பூமி சகல அதிகாரத்தையும் அவர் கையில என்ன செய்தார், பிதா கொடுத்தாரு. சகல அதிகாரம் அவங்க அவர் கையில கொடுத்தாரு, ஆண்டவர் கையில. ஏன்டா அவர் நம்ம எந்த வார்த்தை சொல்றவங்க சொல்றாங்களோ அதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சுன்னா கண்டிப்பா என்ன செய்யலாம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரச்சனைகளை வந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பொதுவாக ஆண்டவர் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்க, உலகத்தை நான் ஜெயிச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் எந்தெந்த பிரச்சனைகளையும் நீங்கள் போகும்போது அதில் வந்து உங்களுக்கு உபத்திரம் இருக்குது, பாடுகள் இருக்குது, வேதனை இருக்குது, கண்ணீர் இருக்குது. நான் ஆண்டவருக்கு சரியாக தானே இருந்தேன், ஏன் எனக்கு இப்படிலாம் பாடுகள் வந்துச்சு, ஏன் இந்த நிந்தனைக்குள்ளே போனேன், ஏன் இந்த கடன் பிரச்சனைக்குள்ளே போனேன், எதுக்காக இந்த பலகீனங்கள் என்னை இப்படி தாக்குது, எனக்கு இது புரிந்து கொள்ளவே முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, காத்துருங்க. ஆண்டவர் வேலை வரும்போது என்ன செய்வார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர் உயர்த்துகிற தேவன் தான். அவர் மனசு மாறுகிற தேவன் அல்ல, மனிதன் அல்ல, அவர் தேவன், அவர் மாறாதவர்னு வேதம் கூறுகிறது. அதனால போட்டிருக்குதுங்க ஒரு வசனம் போட்டிருக்குது. என்ன வசனம்னா, ஒரு வசனம் என்ன இருக்கு பாருங்க, நாற்பத்தி நாலாம் அதிகாரம் ஏசாயா நாற்பத்தி நாலுல போட்டிருக்கு, இருபத்தி ஒன்றாம் வசனம் போட்டிருக்கு. யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை அப்படின்னு இருக்காரு. அப்போ அவரால் மறக்கப்படுவது இல்லை. இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் அதை கரெக்டாக பார்த்துக்கணும். அவர் ஒருபோதும் நம்மளை மறக்க மாட்டார். ஸ்திரியானவள் தன் பாலகனை மறப்போம், அவர் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்னு இருக்கிறாரு. அவர் தாயானவள் தன் பாலகனை மறந்தாலும் கூட ஏசப்பா நம்மளை மறக்க மாட்டாராம். எல்லா இடத்துலேருந்து நம்மளை என்ன செய்வார், ஆண்டவர் உயர்த்துவார். உன்னை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவேன் இருக்காரு. புகழ்ச்சியிலும் மகிமையிலும் அவர் கீர்த்தியிலையும் என்ன செய்வார், சிறந்திருக்கும்படி செய்வாராம். அதனால் சொன்னவர் செய்தே தீர்வார். அவர் வந்து சேலஞ்ச் கட்டுறவர் தான். அவருடைய பிள்ளைகளுக்கு சொன்னதை செய்து முடிப்பார். அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, சில காரியங்களை உபத்திரவம் இருந்துச்சுன்னா பொறுமையோடு சகித்துக்கோங்க. கர்த்தர் வேலை வரும்போது உங்களை என்ன செய்வார், கர்த்தர் உயர்த்துகிற தேவன் நம் தேவனாய் கர்த்தர். அதனால் கலங்காதீங்க, எதையும் குறித்து கலங்காதீங்க. கண்களை மூடி நம்ம செபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. யாக்கோபே, நீ என்னால் மறக்கப்படுகிறேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. ஆண்டு ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. உன் மதில் எப்போது எனக்கு முன்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. எங்கள் நினைவாக இருக்கிற தேவனே, இந்த நாளிலுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீர்லேருந்து விடுதலை கொடுங்கப்பா. கடன் பாரத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. வியாதியிலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் விசாரிக்கிற தேவன் விசாரித்து பிள்ளைகளை கனப்படுத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.